சந்தோஷமா இருக்கிறியா இல்ல என் பிள்ளைங்க எல்லாம் சந்தோஷமா இருந்தா நான் சந்தோஷமா இருக்கிறேன் இன்னைக்கு இருந்து ஒரு டைலாக விட்டுருங்க நீங்க சந்தோஷமா இருக்கணும்னா பாடுறா என்னையா என் பொண்டாட்டியா நீ பாக்கணும்ன்ற அவசியமே கிடையாது படிச்சியா நல்ல வேலை பாத்தியா கல்யாணம் பண்ணிட்டு உன் பிள்ளை பொண்டாட்டிய வீட்டை பாரு இப்படி சொல்லி வளர்க்காதீங்க அதுங்க எல்லாம் அப்படிதான் பண்ணிட்டு இருக்குதுங்க உங்க பாடுறா தாலி அடமானம் வச்சு பிஎஃப் அறுத்து கொடுத்து படிக்க வைக்கிறேன் என்னையும் என் பொஞ்சாதியையும் என்னையும் புருஷனையும் என் பிள்ளைங்களையும் நீதான் பாத்துக்கணும் வளர்ந்து ஆளாகி எங்கள் கஷ்டங்களில் இருந்து எங்களை மீட்டெடுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்று சொல்லி சொல்லி பிள்ளைகளை வளர்த்தால் தான் அந்த பாண்டேஜ் வரம்னு தற்போதுதான் நான் தெரிந்து கொண்டேன் எப்படி வளர்ப்பது அதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது நமக்கு தெரிவதே இல்லை இன்னொரு ஒரு ஸ்டேட்மென்ட் கொடுத்தார் அது இதை விட அற்புதமான ஸ்டேட்மெண்ட் சொல் தானே இதோ முத்தாக வந்து விட போகிறது பாருங்கள் நீங்கள் இந்த உலகத்தில் எதை தொட்டாலும் உங்களுக்கு என்று நீங்கள் வேண்டும் என்று எதை தொட்டாலும் அதற்கு என்று ஒரு விலை இருக்கிறது இந்த பேச்சை கேட்கணுமா ஒரு விலை இருக்கு சார் உள்ள வந்தது தாசில்தாரங்க விலை கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்ன தெரியுமா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறுபடியும் பெற்றுவிடவே முடியாத அந்த வாழ்வின் மணித்துளிகளை உங்களுடைய ஊதியமாக இங்கே வழங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் உங்கள் இத்தனை பேருடைய அன்பை பெறுவதற்கு நான் தந்து கொண்டிருப்பது என் வாழ்க்கையில் நான் மறுபடியும் விட முடியாத அந்த மணித்துளிகளை இதோ இந்த சக்தி நிலையை எடுத்து சொற்களாக உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன் எதுவே உங்கள் அன்பு வேண்டும் என்றால் நான் இதை செய்தாக வேண்டும் என் சிந்தனை உங்களுக்கு வேண்டும் என்றால் நீங்கள் அதை செய்தாக வேண்டும் எதை தொட்டாலும் அதற்கு என்று ஒரு விலை உண்டு எல்லாம் பணத்தால் நிர்ணயிக்கப்படுவதே இல்லை காதலிக்கிறீர்களா அதற்கு என்று செய்து சாப்பாடு ஆன் இதெல்லாம் குழந்தை வேண்டுமா அந்த பேமெண்ட் நாட் இன் ஆஃப் மணி அதற்கான வழிகளை அதற்கான தியாகங்களை செய்யாமல் இன்றைக்கு பிள்ளைகளை விட முடியுமா அதனால் தான் இன்றைய ஜெனரேஷன் நிறைய கல்யாணமே பண்ணிக்க மாட்டேங்குது அந்த பொறுப்பு என்று தள்ளி போடக்கூடிய ஒரு சமூகத்தை நாம் பெற்றுவிட்டதற்கு என்ன காரணம் பொறுப்பு தான் என்று எனக்கு இந்த அனுபவம் எனக்கு சொல்லித் தருகிறது நான் சிந்தித்து பார்க்கிறேன் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதையெல்லாம் செய்வதற்கான மன துணிச்சல் நல்ல வார்த்தைகளை கொண்டே இருக்க வேண்டும் நல்ல விஷயங்களை எனக்கு தெரிந்து நாம் கோடிக்கணக்கில் புத்தகங்கள் விற்பனை செய்கிறோம் ஒவ்வொரு நான் எந்த சாராமல் பேசுகிறேன் நான் இந்த தமிழ்நாடு அரசை மனம் திறந்து பாராட்டுகிறேன் ஏன் தெரியுமா தான் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது தன்னுடைய மக்கள் அறிவில் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக மாவட்டம் தோறும் புத்தக திருவிழாவை நடத்தக்கூடிய ஆணையை அவர்கள் பிறப்பித்திருக்கிறார் அவர்களே வந்தாலும் சரி வேறு யார் வந்தாலும் சரி இந்த சங்கிலி தொடர வேண்டும் என்பதுதான் என்னை போன்ற கல்வியாளர்களுடைய பெரும் கனவு அடுத்த கட்டத்திற்கு நம்முடைய சமூகத்தை எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய அந்த ஆற்றல் எது புத்திதானே ஒரு சிறு தெளிவு தானே இதுவரைக்கும் நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை இல்லை இன்றிலிருந்து புதிய வாழ்க்கைக்குள் நுழைய போகிறீர்கள் என்பதை விட நமக்கு வேறு என்ன புது புதுவரவு நம் வாழ்க்கையில் இருந்துவிடக் கூடும் நான் இப்படி யோசிக்கிறேன் சமீபத்தில் நான் சில அழுத்தமான வாக்கு மூலங்களை என் பேச்சிலே தந்து கொண்டிருக்கிறேன் எங்கோ எங்கோ படித்ததெல்லாம் இல்லை படித்ததை நம்பிவிட்டு நான் பேசவில்லை படித்து நம்பியதற்கு பிறகுதான் நான் நம்பியது தவறு என்று நான் உணர்ந்திருக்கிறேன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க சின்ன குழந்தைகளுக்கு சொல்றேன் புத்தகத்தை கீழே போட்டீங்கன்னா என்னப்பா பண்ணணும் தொட்டு கும்பிடும் உங்களுக்கு தெரியுமா படிச்சுட்டு சொல்றேன் உலகத்துல நிறைய புக் இருக்கு காலால எட்டி வச்சு கிழிச்சி நெருப்புல போடலாம் படிச்சாதானே தெரியுது வழி காட்டி விடுகின்றன ஒண்ணும் வேதங்களை வாசிக்கிறீர்களே அந்த மொழியில் ஒரு கெட்ட வாரத்தை எழுதி கீழே போட்டாலும் எடுத்து கண்ணுல உத்திப்போமா இல்லையா ஏன் பொருள் தெரியாது வாசிக்க பொருள் தெரியாத விஷயங்கள் எதையும் நம்பாதீர்கள் எல்லாவற்றையும் பகுத்து அறிந்து ஆராய்ந்து ஒரு விஷயத்தை அறிவிக்க எதுவுமே நடக்காது நடக்கும் இந்த கம்முன்னு இருக்கிறதே இல்லை நாம எல்லாத்தையும் போட்டு தலையில போட்டுக்கிறது உங்களுக்கு என்று நேரம் ஒதுக்குங்கள் இந்த உலகத்திலேயே அற்புதமான விஷயம் என்று ஒன்று சொல்லவா எதற்காக நீங்கள் நிறைவு கூறப்பட விரும்புகிறீர்கள் என்ற கேள்வியை கேட்டேன் நான் ரொம்ப காத்திரமான மூன்றாவது விஷயத்தை உங்கள் மனதில் ஆழமாக விதைத்து விட்டு போகிறேன் நாங்க ஒரு நாட்டுக்கு போயிருந்தோம் வெளிநாட்டுக்கு உண்மையா சொல்லட்டுமா மனம் திறந்து சொல்றேன் பேச்சாளரா இருக்கிறது பெரும் பாக்கியமா கேட்பாளரா இருக்கிறது பெரும் பாக்கியமானா கேட்பாளரா இருக்கிறது தான் பெரும் பாக்கியம் ஏனென்றால் பேச்சாளருக்கு மதிப்பூதியம் கிடைக்கும் பயணம் கிடைக்கும் செல்வாக்கு கிடைக்கும் அனுபவங்கள் கிடைக்கும் கேட்பவர்களுக்குல்ல இதெல்லாம் ஊதியமாக கொடுத்து ஊதியமாக கொடுத்தாலும் பெற்றுவிட முடியாத சிந்தனைகளை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா ஒரு நூலை வாசிக்கிறேன் நான் ஒரு எழுத்தாளர் ஒரு ஒரு பேரறிஞர் எழுதி போட்டிருக்கான் தஞ்சாவூர் புத்தக திருவிழால பேசிக்கிட்டே இருக்கிற ஒரு பேரறிஞரின் வாக்குமூலம் இதுவரைக்கும் நீ எந்த புத்தகத்தையும் காசு கொடுத்து வாங்கியதே இல்லை அது எப்படி காசு கொடுக்காமல் புக்கு புத்தகம் கொடுத்து விடுவார்களா இல்லை நீங்கள் கொடுத்ததெல்லாம் காகிதக்கூலியும் அச்சு கூலியுமே தவிர எந்த புத்தகத்தையும் உங்களால் காசு கொடுத்து வாங்கவே முடியாது சிந்தனையை எப்படி வாங்குவீர்கள் காசு கொடுத்து காசு கொடுத்தா கொடுத்துருவாங்களா எத்தனை மேடைகளில் சொல்லி இருக்கிறேன் நான் ரகசியங்களை சொல்லி தருமா இந்த வஞ்சக உலகம் எவனோ ஒருவன் பேரறிவாளன் புத்தகத்தில் எழுதி வைத்து விட்டு போய் விடுகிறான் முடிந்தால் தேடி படித்துக்கொள் என்று எங்க அம்மா காயல் காயல்பட்டணத்துல ஒரு ஒரு வயதான அம்மா இருந்தாங்க அறுபத்தஞ்சு வயசு அவங்களுக்கு பாம்பு கடிக்க மருந்து சொல்லுவாங்க எந்த பாம்பு கடிச்சாலும் மருந்து சொல்லுவாங்க சீக்கிரம் குணம் ஆயிரும் பதினஞ்சு வயசுல ஆரம்பிச்சது அந்த அம்மா இந்த மருத்துவத்தை அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் பண்ணுச்சு ஐம்பது வருஷம் பாம்புங்க எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு எதை போட்டாலும் கடிச்சாலும் சொல்லிருது ஐம்பது வருஷம் பார்த்துட்டு இருந்த பாம்புகள்ல ஒண்ணு கிளவிய கடிச்சிருச்சு கிளவி கீழே கிடக்குது வாயிலா நுர என்ன ஆச்சு பா பாம்பு கடிச்சிருச்சா என்ன பாம்பு கடிச்சது பாட்டி சொல்லு மருந்து எடுத்து கொடுக்கிறோம் மருந்து சொல்லு பாட்டி பாம்பு பெற சொல்லு மருந்து சொல்லு காட்டு கண்ணாடி கண்ணாடியில் மருந்து சொல்லு பாட்டி அது ரகசியம் சொல்லிட்டு செத்துருச்சு பாட்டி செத்தாலும் சாவேனே தவிர ரகசியங்களை சொல்ல மாட்டேன் என்று சொல்லுகின்ற வஞ்சக உலகத்தில் நம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காக ரகசியங்களை தீபமாக ஏற்றி உட்கார்ந்து இருக்கின்றன புத்தகங்கள் சொல்ற பாருங்க இந்த அமெரிக்காவுக்கு போயிருந்த பொழுது நான் கேட்பவர்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க ஏன் சொன்னேன் தெரியுமா உண்மையா சொல்ற வந்த விஷயம் வேற இருக்கலாம் இடத்துக்கு தகுந்த மாதிரி வந்த விஷயம் வேற இருக்கலாம் கிடைக்கிறத அதை விட சூப்பரா இருக்கலாம் பல கூட்டங்கள் அப்படித்தான் என்னமோக்காக வருவோம் ஆனா கிடைக்கிறது பல மடங்கு பெரிய விஷயத்தை கிடைச்சுக்கிட்டு எடுத்துட்டு போவோம் நாங்க பேசுறதுக்கு தான் போனோம் பேசி முடிச்சிட்டு உட்காந்துருக்கோம் ஹூஸ்டன்ல எங்களுக்கு நாசா கூட்டிட்டு போனாங்க அப்புறம் சேனியை கூட்டிட்டு போனாங்க பக்கத்துல போயிட்டு வரும்பொழுது லஞ்சு

சொல்லுங்க சொல்லுங்க சொன்னார் சொன்னார் வேணுமா அது நமக்கு அடுத்தவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியுதுங்க நம்ம படிக்கணும் சம்பாதிக்கணும் தெரியுது ஆனா இந்த வாழ்க்கை இருக்குல்ல இந்த உடல் இந்த மண் நமக்கு இருக்கிற அறிவு மனசுக்கான மகிழ்ச்சி இதே சொன்னார் என்ன பண்றது யாரேனும் இருந்தால் அவர்களுக்கான செய்தியும் இது பதினேழு வயதிலிருந்து இருபத்தி ஐந்து வயது வரை நாற்பத்தி ஐந்து வயது வரைக்கும் எப்படி வாழ்வது என்பதற்கான தயாரிப்புல போயிடுதா இருபத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு வயது அறுபது வயசு வரைக்கும் எப்படி போயிடுதா அறுபது வயசுக்கு அப்புறமா எப்படி வாழறதுங்கிறது எந்த திட்டமும் நமக்கு கிடையாது நம்மில் பல பேர் அந்த சோகத்தின் வாசலுக்குள் இருக்கிறார்கள் என்றால் இதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்கின்ற திட்டம் நமக்கு இல்லை என்ன செய்வது என் வாழ்க்கையை நான் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் இதை வைத்து கொலை எவ்வளவு பாவமோ தற்கொலையும் அவ்வளவு பாவம் என்பதனை இந்த அரசாங்கம் சட்டத்தின் மூலமாக நமக்கு சொல்கிறது என்றால் அடுத்தவர்கள் எவ்வளவு சிறப்பாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ நீங்களும் மகிழ்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான வாய்ப்பை இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எனக்கு கொடுத்தது நீ சந்தோஷமா இருக்கிறியா இல்ல என் பிள்ளைங்களாம் சந்தோஷமா இருந்தா நான் சந்தோஷமா இருக்கிறேன்

என்னையும் என் பொஞ்சாதியையும் என்னையும் நீதான் வளர்ந்த ஆளாகி எங்கள் கஷ்டங்களில் இருந்து மீட்டெடுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்று சொல்லி சொல்லி பிள்ளைகளை வளர்த்தால் தான் நான் தெரிந்து கொண்டேன் எப்படி வளர்ப்பது என்ன செய்வது நமக்கு தெரிவதே இல்லை இன்னொரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் அது இதை விட அற்புதமான சொல் தானே இதோ முத்தாக வந்து விழப்போகிறது பாருங்கள் நீங்கள் இந்த உலகத்தில் எதை தொட்டாலும் உங்களுக்கு என்று நீங்கள் வேண்டும் என்று எதை தொட்டாலும் அதற்கு என்று ஒரு விலை இருக்கிறது எதுவாக இருந்தால் இந்த பேச்சை கேட்கணுமா ஒரு விலை இருக்கு ஸ்ரீதான சார் உள்ள வந்தது தாசில்தாரங்க ஆனாலும் நீங்கள் ஒரு விலை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்ன தெரியுமா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறுபடியும் பெற்றுவிடவே முடியாத அந்த வாழ்வின் மணித்துளிகளை உங்களுடைய ஊதியமாக இங்கே வழங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் உங்கள் இத்தனை பேருடைய அன்பை பெறுவதற்கு நான் தந்து கொண்டிருப்பது என் வாழ்க்கையில் நான் மறுபடியும் பெற்றுவிட முடியாத அந்த மணித்துளிகளை இதோ இந்த சக்தி நிலையை எடுத்து சொற்களாக உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன் எதுவே உங்கள் அன்பு வேண்டும் என்றால் நான் இதை செய்தாக வேண்டும் என் சிந்தனை உங்களுக்கு வேண்டும் என்றால் நீங்கள் அதை செய்தாக வேண்டும் எதை தொட்டாலும் அதற்கு என்று ஒரு விலை உண்டு எல்லாம் பணத்தால் நிர்ணயிக்கப்படுவதே இல்லை காதலிக்கிறீர்களா அதற்கு இதெல்லாம் இருக்க குழந்தை வேண்டுமா அந்த பேமெண்ட் நாட் இன் டேர்ம் மணி அதற்கான வழிகளை அதற்கான தியாகங்களை செய்யாமல் இன்றைக்கு பிள்ளைகளை வளர்த்து விட முடியுமா அதனால் தான் இன்றைய ஜெனரேஷன் நிறைய கல்யாணமே பண்ணிக்க மாட்டேங்க அந்த பொறுப்பு என்று தள்ளி போடக்கூடிய ஒரு சமூகத்தை நாம் பெற்றுவிட்டதற்கு என்ன காரணம் பொறுப்பு தான் அனுபவம் எனக்கு சொல்லி தருகிறது நான் சிந்தித்து பார்க்கிறேன் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதையெல்லாம் செய்வதற்கான மன துணிச்சல் வாழ்க்கையில் திட்டங்கள் நமக்கு இருக்கா நான் இங்க இருக்கிற எல்லாரையும் சேர்த்து நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் கவனம் கவனம் ஒரு வினாடி கவனம் சிதறனா தான் உயிர் போகுது கவனத்தோடு எப்படி இருப்பது கவனத்தை எங்க வச்சிருக்கிற அப்படிம்பாங்க கவனம் இருக்கிறதா நமக்கு தியான மனம் படைத்தவர்களுக்கு கவனம் இருக்கும் தியானம் என்பது ரொம்ப பெரிய விஷயம் இல்ல வேதாத்திரி மகரிஷி சொல்கிறார் சமைக்கின்ற பொழுது உப்பள்ளி போடி ஓடுகின்ற பொழுது இருக்கக்கூடிய மனநிலைக்கு பேர்தான் தியானம் புள்ளி வேற எங்கேயுமே சிதறாதே அங்கே நிக்கும் சிதறச்சுன்னா அளவு மாறிடும் இந்த தியானம் இந்த தியானத்தோட நாம் இருக்கிறோமா கவனம் இந்த கவனத்தை எப்படி நான் விளக்குறது நான் இருபத்தஞ்சு வருஷமா டீச்சரா இருக்கிறேன்னு சொல்றேன்ல அதுல ரொம்ப வெற்றிகரமான நான் பெருமைப்படுற ஒரு விஷயம் என்னன்னா என் கிளாஸ்ல இது வரைக்கும் ஒண்ணு கூட ஃபெயில் ஆனது இல்ல எல்லாம் பாஸ் தெரிச்சு இந்த நான் உங்களுக்கு என்ன பத்தி தெரியும் அந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறதுல எல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை அதுக்காக கடைசி பெஞ்ச் எல்லாம் கிடையாது யாரெல்லாம் அவங்களெல்லாம் ஜெயிக்கிற ஸ்ட்ராட்டஜி ஃபர்ஸ்ட் மார்க் தொண்ணூத்தி எட்டு எல்லாம் வாங்கக்கூடாது தொண்ணூத்தி எட்டு ஜெயிக்கணும் அவ்வளவுதான் அவுட் ஸ்டாண்டிங்

ஒரு கோவில் அந்த கோவில் பொங்கல் விழா நான் இத சொல்றேன் சொல்றேன் கரெக்டான அரச மரம் போதி மரமாகும் போதிமரமாகும் அந்த துளி முத்தாகும் பாருங்க மிக கவனமாக கேளுங்க இது என்னன்னு நான் போய் உட்காடுறேன் நிகழ்ச்சி முடிஞ்சது உரிய ஃபங்க்ஷன் அது போட்டி நடத்துவீங்கல்ல உரி எத்தனை பேர் இங்க உரி அடிச்சு பிரைஸ் வாங்கி இருக்கீங்க உரி அடிச்சு இருக்கீங்கன்னு தான் சொல்லணும் பிரைஸ் வாங்கி இருக்கீங்கன்னு சொன்னேன் கஷ்டம் பாருங்க நிறைய பேர்ல இல்ல முடியாது அவ்வளவு சீக்கிரம் முடியாது உரி அடிச்சு பிரைஸ் வாங்குறது கஷ்டம் பாருங்க அங்க அந்த காம்படிஷன் நடந்துட்டு இருந்தது நான் சொல்றேன் கவனமா கேட்டுக்கோங்க வாழ்க்கையில் பயன்படும் என்ன ஆச்சு

நான் அவனை பார்த்தேன் அவன் என்ன இப்படி திரும்பி இப்படி பார்த்தான் பாருங்க கண்ணு கத்தி மாதிரி இருக்கு என்ன பேரு உனக்கு இந்த கண் எப்படி இருந்துச்சு சொல்லவா என் பதிவுக்கு இருந்தாருல இருக்காருல அவர் கண்ணு எப்படி இருக்கும் அப்படி ஷார்ப்பா இருக்குங்க அவன் கண் அப்படி பார்த்தான் என்ன பேருன பேரை சொன்னான் பாருங்க ராஜராஜன் அப்படின்னா சொல்லுப்பான நான் குழந்தைங்களோட நல்லா பேசுவேன் உங்களோட பேசுறதெல்லாம் அங்க பேசி பிராக்டிஸ் பண்ணதுதான் சரி புல் பேரை சொல்லு ராஜ ராஜ சோழன் கிண்டல் வந்துருச்சு எனக்கு இங்க அவளை திமுறா சொல்றான் உனக்கு மகன் பிறந்தா என்ன பேர் வைப்பேன்னு கேட்டேன் அவனுக்கு வரலாறு தெரிஞ்சிருக்கணும்ல இல்லன்னா அவனை போட்டு மொக்கலான்னு ஆசிரியர்களுக்கு அப்படி ஒரு மனசு இருக்கும் அவன்ல அது என் தாத்தாவுக்கு வச்சிட்டே நான் தாத்தா பேர் என்ன பாருன்னு கேட்டேன் ராஜேந்திர சோழன் நான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க சில பேர் இருப்பார்கள் அவர்களிடமிருந்து எதையும் கற்றுக்கொள்ள முடியாது சில பேர் இருப்பார்கள் அவர்களிடம் இருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம் ஆனால் எதை கற்றுக்கொள்வது யாரிடமிருந்து கற்றுக்கொள்ளாமல் விடுத்து செல்வது என்கின்ற பேரறிவு உங்களுக்கு ரொம்ப ஷார்ப்பான கவனம் இருந்தால்தான் வரும் இல்லைன்னா தவறான மனிதர்களுடைய எல்லாம் கேட்டுக்கிட்டு ஆமா ஆமா நடந்துருவோம் கிட்ட இவ்வளவு பேசிட்டேனா ஜெயிச்சுட்டு வந்திருக்கானா நீ எப்படி ஜெயிச்சேங்கிற அந்த நிலக்கு போரே முயவ விளக்க உரை கண்ணோட்டத்தினால் உலகியல் நடைபெறுகின்றது கண்ணோட்டம் இல்லாதவர் உயிரோடு இருத்தல் நிலத்திற்கு சுமையே தவிர வேறு பயனில்லை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்கள் வாழ்க்கை கண்ணோட்டத்தால் தான் இயங்குகின்றது அக்கண்ணோட்டம் இல்லாதவர் வாழ்வது இப்பூமிக்கு பாரமே கலைஞர் விளக்க உரை அன்புடன் அரவடைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையாவார்கள் கண்ணோட்டத்துள்ள துலகியல் அதிலார் உண்மை நிலக்குப் போரை முயவ விளக்க உரை கண்ணோட்டத்தினால் உலகியல் நடைபெறுகின்றது கண்ணோட்டம் இல்லாதவர் உயிரோடு இருத்தல் நிலத்திற்கு சுமையே தவிர வேறு பயனில்லை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்கள் வாழ்க்கை கண்ணோட்டத்தால் தான் இயங்குகின்றது அக்கண்ணோட்டம் இல்லாதவர் வாழ்வது இப்பூமிக்கு பாரமே கலைஞர் விளக்க உரை அன்புடன் அறவடைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையாவார்கள் கண்ணோட்டத்துள்ள துலகியல் அதிலார் உண்மை நிலக்குப் போரே முயவ விளக்க உரை கண்ணோட்டத்தினால் உலகியல் நடைபெறுகின்றது கண்ணோட்டம் இல்லாதவர் உயிரோடு இருத்தல் நிலத்திற்கு சுமையே தவிர வேறு பயனில்லை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்கள் வாழ்க்கை கண்ணோட்டத்தால் தான் இயங்குகின்றது அக்கண்ணோட்டம் இல்லாதவர் வாழ்வது இப்பூமிக்கு பாரமே கலைஞர் விளக்க உரை அன்புடன் அறவடைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையாவார்கள் கண்ணோட்டத்துள்ள துலகியல் அதிலார் உண்மை நிலக்கு போரை முயவ விளக்க உரை கண்ணோட்டத்தினால் உலகியல் நடைபெறுகின்றது கண்ணோட்டம் இல்லாதவர் உயிரோடு இருத்தல் நிலத்திற்கு சுமையே தவிர வேறு பயனில்லை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்கள் வாழ்க்கை கண்ணோட்டத்தால் தான் இயங்குகின்றது அக்கண்ணோட்டம் இல்லாதவர் வாழ்வது இப்பூமிக்கு பாரமே கலைஞர் விளக்க உரை அன்புடன் அறவடைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையாவார்கள் கண்ணோட்டத்துள்ள துலகியல் அதிலார் உண்மை நிலக்குப் போரை முயவ விளக்க உரை கண்ணோட்டத்தினால் உலகியல் நடைபெறுகின்றது கண்ணோட்டம் இல்லாதவர் உயிரோடு இருத்தல் நிலத்திற்கு சுமையே தவிர வேறு பயனில்லை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்கள் வாழ்க்கை கண்ணோட்டத்தால் தான் இயங்குகின்றது அக்கண்ணோட்டம் இல்லாதவர் வாழ்வது இப்பூமிக்கு பாரமே கலைஞர் விளக்க உரை அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையாவார்கள் கண்ணோட்டத்துள்ள துலகியல் அதிலார் உண்மை நிலக்குப் போரே முயூவ விளக்க உரை கண்ணோட்டத்தினால் உலகியல் நடைபெறுகின்றது கண்ணோட்டம் இல்லாதவர் உயிரோடு இருத்தல் நிலத்திற்கு சுமையே தவிர வேறு பயனில்லை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்கள் வாழ்க்கை கண்ணோட்டத்தால் தான் இயங்குகின்றது அக்கண்ணோட்டம் இல்லாதவர் வாழ்வது இப்பூமிக்கு பாரமே கலைஞர் விளக்க உரை அன்புடன் அரவடைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையாவார்கள் கண்ணோட்டத்துள்ள துலகியல் அதிலார் உண்மை நிலக்குப் போரே முயவ விளக்க உரை கண்ணோட்டத்தினால் உலகியல் நடைபெறுகின்றது கண்ணோட்டம் இல்லாதவர் உயிரோடு இருத்தல் நிலத்திற்கு சுமையே தவிர வேறு பயனில்லை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்கள் வாழ்க்கை கண்ணோட்டத்தால் தான் இயங்குகின்றது அக்கண்ணோட்டம் இல்லாதவர் வாழ்வது இப்பூமிக்கு பாரமே கலைஞர் விளக்க உரை அன்புடன் அரவடைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையாவார்கள் கண்ணோட்டத்துள்ள துலகியல் அதிலார் உண்மை நிலக்கு போரே முயூவ விளக்க உரை கண்ணோட்டத்தினால் உலகியல் நடைபெறுகின்றது கண்ணோட்டம் இல்லாதவர் உயிரோடு இருத்தல் நிலத்திற்கு சுமையே தவிர வேறு பயனில்லை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்கள் வாழ்க்கை கண்ணோட்டத்தால் தான் இயங்குகின்றது அக்கண்ணோட்டம் இல்லாதவர் வாழ்வது இப்பூமிக்கு பாரமே கலைஞர் விளக்க உரை அன்புடன் அரவடைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையாவார்கள் கண்ணோட்டத்துள்ள துலகியல் அதிலார் உண்மை நிலக்குப் போரே முயவ விளக்க உரை கண்ணோட்டத்தினால் உலகியல் நடைபெறுகின்றது கண்ணோட்டம் இல்லாதவர் உயிரோடு இருத்தல் நிலத்திற்கு சுமையே தவிர வேறு பயனில்லை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்கள் வாழ்க்கை கண்ணோட்டத்தால் தான் இயங்குகின்றது அக்கண்ணோட்டம் இல்லாதவர் வாழ்வது இப்பூமிக்கு பாரமே கலைஞர் விளக்க உரை அன்புடன் அரவடைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையாவார்கள் கண்ணோட்டத்துள்ள துலகியல் அதிலார் உண்மை நிலக்கு போரே முயவ விளக்க உரை கண்ணோட்டத்தினால் உலகியல் நடைபெறுகின்றது கண்ணோட்டம் இல்லாதவர் உயிரோடு இருத்தல் நிலத்திற்கு சுமையே தவிர வேறு பயனில்லை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்கள் வாழ்க்கை கண்ணோட்டத்தால் தான் இயங்குகின்றது அக்கண்ணோட்டம் இல்லாதவர் வாழ்வது இப்பூமிக்கு பாரமே கலைஞர் விளக்க உரை அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையாவார்கள்